என்னடி பானு, ஃபோன் பண்ணி சீக்கிரம் வாங்கக்கான்னு சொன்னேன், இப்போ பார்த்தா ஜாலியாக உட்காந்துட்டுக்கிறியே.
வாங்கக்கா, வந்து உட்காருங்கக்கா, சொல்கிறேன்.
நீ அர்ஜென்ட்டுன்னு சொன்னதால என் போட்ட வேலை போட்ட இடத்துலயே அப்படியே வந்துட்டேனே. எங்கள் மாமியார் என்ன பேச போதோ தெரியலையே.
அர்ஜென்ட் தான்க்கா, வந்து உட்காருங்கக்கா. சந்திராக்கா சரண்யெல்லாம் வரட்டும், வந்தோடனே சொல்கிறேன். சந்திராக்கா இங்கே வாங்க வாங்க.
உங்களே வர சொல்லிட்டாலாக்கா? ஃபோன் பண்ணி அர்ஜென்ட்டுக்கா வாங்கக்கா வாங்கக்கான்னு சொன்னா நான் வேலை செஞ்சுட்டு இருந்து அப்படியே விட்டுட்டு வந்துட்டேன். எங்கள் மாமியார் என்னடா பேச போகுதுன்னு தெரியல.
சரிக்கா, வந்து உட்காருக்கா, சரண்யா வரட்டும், பேசிக்கலாம் நம்ம எல்லாம்.
என்னன்னு சொல்லுடி பானு, எனக்கு வீட்டில் வேலைக்குது, போயிட்டு வேலை பார்க்கணும்.
ஐயே ஐயே கொஞ்ச நேரம் உட்காருங்களாம்மா. வாடி சரண்யா, எவ்வளோ நேரம் உனக்காக காத்துட்டு இருக்குது? இந்த அக்காங்களே வந்துட்டாங்க, உனக்கு நான் வீட்டில் சும்மா தானே கிடக்குற? ஒரே இடத்துல ஃபோன் பண்ணதும்.
வந்து பாத்தியோ நான் வீட்டில் சும்மா இருக்கிறேன்னு இவ்வளோ நேரம் வரைக்கும் வேலை செஞ்சுட்டு தான் வரேன். என்னன்னு சீக்கிரம் சொல்லு. எங்கள் அத்தை சோறாக்க சொல்லிட்டு உங்க மாட்டுக்கு பிள்ளை இருக்க போய்க்கிறாங்க, வரத்தங்காட்டி செஞ்சு வைக்கணும்.
ஏக்கா, நம்ம எல்லாம் சேர்ந்து ஒரு சங்கம் ஆரம்பிக்கலாம்க்கா.
என்னடி சொல்கிற? என்ன சங்க ஆரம்பிக்கலான்ற ஒன்றும் புரியலையே.
இப்போ நீங்கள் எல்லாம் மாமியார் தானே பேசுவாங்க சொல்கிறீங்க, அதனால மருமகளாம் சேர்ந்து ஒரு சங்கத்தை உருவாக்கலாம் சொல்கிறேன்.
என்னதான்க்கா இவ சொல்கிறா? நாலு பேர் வச்சுட்டு என்னக்கா சங்கம் உருவாக்க போறா? ஒன்றும் புரியலக்கா இவ சொல்கிறது. எனக்கு ஒன்றும் தாண்டி புரியல, என்னதான் சொல்கிறான்னு பார்க்க இரு.
இக்கா, இப்போ மருமகள் நம்ம எல்லாம் சேர்ந்து ஒரு சங்கத்தை உருவாக்கலாம்க்கா. உருவாக்கி அந்த சங்கத்திலேருந்து ஒரு தைரியத்தை கொடுப்போம் எல்லா மருமகளுக்கும்.
இவளுக்கு தான் வேலை இல்லை, வேலை செய்கிறவங்களுக்கு இருக்கிறா.
வாயை மூடுடி சரண்யா, நான் சொல்றதுல நல்ல ஐடியா தான். இங்க பாருங்கக்கா, மருமகள் வருத்தப்படாத மருமகள் சங்கம்னு ஆரம்பிக்கலாம்க்கா. ஆரம்பிச்சு டெய்லிக்கும் ஒரு பீச் கொடுப்போம்.
இவ்வளோ சங்க ஆரம்பத்தில் எந்த பிரச்சனையும் வராதா? இவ கிடக்குறாக்கா, இவ பேச்செல்லாம் கேட்டுட்டு இருக்காதீங்கக்கா, போய் அவங்க அவங்க வேலையை பாருங்கக்கா.
ஏக்கா அப்படிலாம் இல்லைக்கா, இதுல தலைவி நீங்க தான்க்கா. வருத்தப்படாத மருமகள் சங்கம் தலைவி சரசு. எல்லாரும் ஜோரா கை தட்டுங்க.
என்ன செலவு என்ன செய்யணுமாடி? என்கிட்ட ஒரு ரூபா கூட காசு இல்லடி, என்ன கோத்து விடாத.
ஏக்கா, இதுல செலவுலாம் இல்லைக்கா, டெய்லிக்கும் நீங்க நம்பிக்கை தர மாதிரி பேசணும்க்கா, அதான்க்கா உங்களோட வேலை.
ஏக்கா இவ எதெல்லாம் கோத்து விட்டுரு போறாக்கா, உஷாரா இருங்க.
சந்திராக்கா கம்முன்னு இருங்கக்கா, நல்ல ஐடியா கொடுத்துக்கிறேன், ஏன் இப்படி கெடுக்குறீங்க ரெண்டு பேரும்?
எப்படி பேசணும் என்ன பேசணும் எனக்கு தெரியாதடி, என்ன ஏன்டி தலைவரா போடுறீங்க?
ஏக்கா அது வெரி சிம்பிள்க்கா, அன்னைக்கு நான் பேசுனாலேருந்து நீங்க பேசுங்கக்கா. இப்போ நம்ம வீட்டில் எல்லா வேலையும் செஞ்சுட்டு தான் இருக்கிறேன். செஞ்சுட்டு இருந்து மாமியார் என்ன சொல்றாங்க, நம்ம எது செஞ்சு செய்யலன்னு தான் சொல்றாங்க. அதுக்கு நான் ஒரு டிப்ஸ் சொல்றேன், எல்லாரும் நோட் பண்ணிக்கோங்க. முதல்ல நம்ம துணி துவைக்க எடுத்துக்கலாம். துணி துவைச்சிட்டே இருக்கிறோம். இப்போ அர்ஜென்ட்டுன்னு வேறு வேலை செய்ய போயிடும், துணி அப்படியே வச்சுட்டு. அந்த நேரம் பார்த்து மாமியார் எங்கன்னா போயிட்டு வரும், வந்துட்டு இன்னும் மாடி துணி துவைக்கலன்னு கத்தும். நம்ம என்ன பண்ணுவோம், செய்யற வேலையை அவசரமா செஞ்சுட்டு வந்துட்டு துணி துவைக்க வருவோம். துணி துவைக்க வந்தப்ப என்ன பண்ணணும்னா, நம்ம துணியில அழகா துவைச்சி அடி எடுத்து வச்சணும். மாமியார் துணின்னு வந்ததுக்கு அப்புறம் கிழிக்கணும். ஃபுல்லாக கிழிக்கக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக கிழிக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக கிழிச்சாதான் நம்ம கிழிச்ச மாதிரி தெரியுது. ஃபுல்லாக கிழிச்சா இவ தான் கிழிச்சான்னு கண்டுபிடிச்சிடுவாங்க. அதனால கொஞ்சம் கொஞ்சமாக கிழிச்சு அது நம்ம துணியை துவைக்கக்கூடாது, நம்மளே துவைச்சிக்கணும் அப்படின்னு வர நிலைமைக்கு கொண்டு வரணும். இப்போ இன்னொரு டிப்ஸ் சொல்ல போகிறேன். நம்ம வேலையே செஞ்சுட்டு இருந்தாலும் வேலை செய்யலை, எதுவும் செய்ய மாட்றா, சாப்பாடு ஒழுங்காக செய்ய மாட்றா, கொல்ல மாட்றான்னு சொன்னால் அதுக்கு ஒரு நல்ல ஐடியா நான் வச்சிருக்கிறேன். என்னன்னா, இப்போ நம்ம தினமும் காய்கறி வந்து பொரியல் பண்ணுவோம். அந்த காய்கறி பொரியல் பண்ணுறப்போ பீன்ஸ் எடுத்துக்கோங்க. பீன்ஸ் எடுத்து பொடிசாக குட்டி குட்டி குட்டியாக நறுக்கிட்டு, அது கூட பீன்ஸ் எந்த அளவுக்கு எடுத்துங்க அந்த அளவுக்கு பச்சை மிளகாய் எடுத்து குட்டி குட்டியாக நறுக்கி அதில் கலந்து விட்டு பொரியல் பண்ணி வச்சுருங்க. அவ்வளோதான். அதுக்கப்புறம் சாப்பிட்டதுக்கப்புறம் ம்.
ஏ பண்ணு, சூப்பர் ஐடியாடி. இத்தனை நாளா இது தெரியாம போச்சு எனக்கு. ஏக்கா, நீங்க மட்டும் நான் விட்டுட்டு விட்டுட்டு தனியா கூட்டம் கூடுறீங்களேக்கா, என்னையா கூப்பிடவே மாட்டேங்கிறீங்க. நான் தனியா வந்தேன், எங்க அக்கா காணாமேன்னு.
கீதாக்கா இன்னும் நல்ல நல்ல ஐடியாலாம் வச்சிருக்கிறேங்க்கா. இதுக்கே உங்க வாய் பிறந்துட்டாங்களே, தாங்குவாங்களா என்னன்னு தெரியலையே.
நீ சொல்லு பண்ணு, நான் கேட்குறேன். எனக்கு நிறைய ஐடியா சொல்லித்தா பண்ணு.
அதுவும் உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆனால் வச்சுக்கோங்க. அப்புறம் என்ன பண்ணுறோம், நம்ம குழம்பு வைப்போம். குழம்பு வைக்கிறப்ப என்ன பண்ணோம், குழம்பு வச்சதுக்கப்புறம் நமக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவு எடுத்து வச்சுட்டு மீதி இருக்கிற காரத்தையும் உப்பையும் போட்டு நல்லா கலக்கி வச்சிடணும். கலக்கி வச்சுட்டு நம்மன்னு வந்துடணும், அங்கே இருக்கக்கூடாது. நம்மளுக்கு தனியாக எடுத்து வச்சிடல, அதை போட்டு நம்ம தின்னுட்டு ஒரு ஓரமாக உட்காந்து வேடிக்கை பார்க்கணும். அதுவும் உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகலையா, இன்னொரு ஐடியா பெஸ்ட் ஐடியா வச்சுக்கிறேன். நம்ம வீட்டில் டெய்லியும் டீ காஃபி குடிக்காம யாராலையும் இருக்க முடியாது. டீ காஃபி குடிக்கிறப்ப என்ன பண்ணணும், நம்ம வந்து சர்க்கரைக்கு பதிலாக உப்பு போட்டு கொடுக்கணும். உப்பு போட்டு கொடுத்ததுக்கப்புறம் நீங்கள் சர்க்கரை தான் போட்டீங்கன்னு அழுது சாதிக்கணும். அழுது சாதிக்கிறதுலே அது உப்பா சர்க்கரையான்னு தெரியாம கன்ஃபியூஷன் ஆகி குடிக்கணும். அதான் அக்கா இன்னொரு ஐடியாக்கா. இந்த ஐடியா தான்க்கா நல்லா இருக்கும்க்கா. ரசம் நம்ம வைக்கிறோம்க்கா, டெய்லிக்குமே ரசம் வைக்கிறோம். நம்ம என்ன பண்ணோம், வெறுமனையாவே அந்த ரசம் குடிச்சாவே பேதி ஆகும். நம்ம அதில் என்ன பண்றோம், இன்னும் ஒரு பத்து பேதி மாத்திரை கலந்து விடுறோம். கலந்து விட்டதுக்கப்புறம் அவங்க சாப்பிடுவாங்க. சாப்பிட்டதுக்கப்புறம் பிச்சுட்டு அடிக்கும் பாருங்க.
சர்சக்கா, இவ பேச்சுக்கிட்ட நம்ம ஜெயிலில் போய் கம்பி தாங்க என்னன்னு. வாங்கக்கா நம்ம ஏஞ்சி போகலாம். வேலைக்கு எடுத்துட்டு உக்காந்துக்கிறா பார். சங்கமா சங்கம், என்ன சங்கம் ஆரம்பிச்சு நம்மள ஜெயிலில் போடதான் சங்கம் ஆரம்பிச்சுக்கிறா. அடி வளர்ந்து கெட்ட மாடு, ஐடியா வாடி கொடுக்குற ஐடியா எங்களை ஜெயிலில் போகிறதுக்கு தான் ஐடியா கொடுக்குற. அடி லூசு சிரிக்கி, இந்த மாதிரி செய்யறதுக்காடி என்ன தலைவராக போட்ட? அடி பாதகச்சி, நானும் தலைவராக இருக்கணும்னே ஆசைப்பட்டுட்டேனே. அடி பாவிங்களே, வாங்கடி ஒரே ஓட்டமாக ஓடிடலாம். அடியே சந்திரா, ஏஞ்சி வாடி, வாய் பொழந்துட்டே உட்காந்துருப்பான். ஏ பொண்ணு, நீ கொடுத்த ஐடியா நல்ல நல்லதா இருக்குதடி. ஆனால் இதை தான் ட்ரை பண்ண முடியாது. ஏன்னா நான் தான் கல்யாணம் பண்ணிட்டு வந்து மறுநாளே தனி கொடுத்தன வந்துட்டேன் என் மாமியார் விட்டுட்டு. எனக்கு இது தேவைப்படாது. சரி நான் வரேன்.
நல்ல நல்ல ஐடியா தானே கொடுத்தேன், அதுக்கே எல்லாம் தெரிச்சு ஓடுறாங்க. நம்ம வீட்டில் யூஸ் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குதுன்னு பார்த்துட்டு ரிசல்ட்டை அவங்ககிட்ட சொல்றோம். சொன்னதுக்கு அப்புறம் சங்கம் மறுபடியும் ஆரம்பிக்கிறோம். ஐயோ அத்தை ரசம் ஒரு கொதி வந்து ஆஃப் பண்ணணும்னு சொன்னாங்களே, அது மறந்துட்டுங்க வந்துட்டுமே. போய் சமாளிப்போம், என்ன நடக்குதுன்னு தெரியலையே.
நீங்கள் மூணு பேர் இங்கே தான் இருக்கிறீங்களா? என் மருமகளை காணோன்னு தேடிட்டு வந்தேன், பார்த்தீங்களா?
எங்க வீட்டு மூணு மருமகளும் காணோம், எங்க போயிருக்காங்கன்னு தெரியல. எல்லாம் கூட்டா சேர்ந்து எங்களை கதை பேச போயிருப்பாங்களே.
நீ சோறு ஆக்குடி, நான் மாட்டுக்கு போய் பில்லு அறுத்துட்டு வரேன்னு சொல்லிட்டு போனேங்க்கா. வந்து வீட்டில் பார்த்தா ஆளை காணோம். போட்ட பொருள் போட்ட இடத்துல அப்படியே கிடக்குது. வீடு வாசல் பெருக்கல, எதுவுமே பண்ணலை. எங்கே தான் போனாலும் தெரியல. நானும் தேடிட்டு வரேன் இவ்வளோ நேரமா.
உன் வீட்டில் அப்படியா? என் வீட்டில் என்னன்னா ரசம் வச்சு விட்டு போனேன். ஒரு கொதி வந்து நிறுத்தி திடீர் சொல்லிட்டு போனா வந்து பார்க்குற ரசம் அதுமானு கொச்சிட்டு கிடக்குது. இவ எங்கே தான் ஊரை சுத்த போனான்னு தெரியல. இன்னமும் ஆளை காணோம், வரட்டும் தான் இருக்கிறேன். நான் ஒரு டீயை கேட்டேன், எடுத்துட்டு வர அத்தானு போனாவதான் எங்கே போனானே தெரியல. அதுக்கப்புறம் வரவே இல்லையே வெளியே. நான் வாசலையே தான் உட்காந்து எந்த வழி தான் போனானே தெரியல. உள்ளே போய் பார்த்தா ஆளை காணோம். பாத்திரம் விளையிட்டு இருந்திருப்பா, அதை அப்படியே போட்டு விட்டு போய்க்கிறான். சோப்புலாம் காஞ்சி போய் கிடக்குது.
என் வீட்லேயும் அதே கதை தான். துணி துவைச்சிட்டு இருந்தா நானும் துணியில் உட்காந்து பார்த்துட்டு தான் இருந்தேன். சரி துணி தானே துவைக்கிறா, துவைச்சிட்டு வரட்டும், ஒரு டீ என்ன போட்டு தருவா, டீ கூட என்ன போண்டா என்ன செஞ்சு தருவான்னு உட்காந்து பார்த்துட்டு இருந்தேன். கண்ணா சீக்கிரம் நேரத்தை மாயமாக மறைஞ்சிட்டா. நானும் எங்கனே தெரியல, இன்னமும் வரலை.
அப்பனா நாலு பேரும் காணா, நாலு பேரும் ஒன்னா தான் போயிருப்பாளுங்க. போய் எங்க மீட்டிங் போறாங்கன்னு தெரியல. வந்ததுக்கு அப்புறம் தான் இருக்குது கச்சேரி.